Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஒருவருடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்க வீட்டில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் நோய்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரி நோய்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அவங்க வீட்டில் இதுதான் பிரச்சனை, இதுதான் வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கணிச்சிட முடியும். அது மாதிரியான வேத ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மனிதனுடைய அன்றாட லைஃப்பில் என்ன நடக்க போகுது, என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லாத்தையுமே வேத ஜோதிடத்தின் மூலியமாக கணிச்சு சொல்ல முடியும். சொல்ல முடியாமலாம் கிடையாது. சரிங்களா? உங்கள் அப்பா எப்படி இருப்பார், உங்கள் அம்மா எப்படி இருப்பாங்க, உங்கள் தாத்தா எப்படி இருப்பாங்க, உங்கள் பரம்பரை எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி நிலையில இருந்து நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்முடைய வேத ஜோதிடத்தில் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் என்னவாக இருக்கும், உங்கள் குலதெய்வமே சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து குலதெய்வம் எப்படி இருக்கும், அவங்க என்ன குலதெய்வத்தை வே எல்லாமே வந்து உங்களுக்கு ஏ டு ஜெட் ஜாதகத்தையே கையில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து ஏ டு ஜெட் நம்மளால் சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா அதான் வந்து வேத ஜோதிடனுடைய இந்த பராசர முறை, பராசரர் முறை முறையினுடைய ஒரு தத்துவம். சரிங்களா? ஏன்னா இது நீங்களும் நானும் எழுதப்பட்டது கிடையாது. உங்களுடைய ரிஷிகள் முனிகள்லாம் நமக்கு நமக்காக வந்து நம்முடைய வாழ்க்கையை என்ன மாதிரியான தீர்மானம் செய்யுது இந்த பிளானட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை பற்றி நிறையா பார்ப்போம். அதே மாதிரி இந்த வருஷத்தினுடைய ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கேது கூட உங்களுக்கு ஓரளவுக்கு பெரிய சும்மா சும்மா சின்ன சின்ன தடைகள் தான் கிடைக்குமே தவிர, ஆனால் ராகு பகவான் அப்படி கிடையாது. இதை எதாத்தையும் செய்கிறதா இருந்தால் பிரம்மாண்டமாக, கெடுதல் செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்வார், நல்லது செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்வார். சரிங்களா? வச்சு செஞ்சுட்டாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து ராகுனுடைய கேரக்டர் வந்து வச்சு செஞ்சிருவார். அதனால் வந்து அது இந்த டைம் காலகட்டங்களில் வந்து குரு பகவான் வந்து குரு பகவானுடைய பார்வை டைரெக்டாக வந்து நமக்கு ராகு மேலே படுறதுனால கட்டாயமாக அந்த பாதிப்புகள் கொஞ்சம் விலகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஏன்னா வெறும் ராகுவாக இருந்தார்னா அது வந்து நிறைய கெடுதலை செய்வார். இது குரு பார்க்க குரு ராகுவாக இருக்கிறதுனால, குரு பார்க்கிற ராகுவாக இருக்கிறதுனால அதனுடைய பலன்கிறது ரொம்ப கம்மியாகும். அது இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கும்பராசியில் என்ன மாதிரியான பிளானட் இருக்குங்கிறத பொறுத்து நமக்கு அதுவும் கொஞ்சம் மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் கும்பராசியில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கும்பராசியில் ஏதாவது ஒரு பிளானட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை எஃபெக்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இது கோச்சார கிரகங்கள் எந்த விதமான பாதிப்புகள் இல்லாட்டினாலும் ஜனன கால சாதகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன இருக்கோ அதை பேஸாக வச்சு கட்டாயமாக அதனுடைய பாதிப்புகள் ஏற்படும். அதனால் நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து உங்களுடைய கும்பராசியில் ஏதாவது கிரகங்கள் இருக்குது, அதனுடைய தாக்கம், அதாவது சனி பகவான் இருக்கிறார், இல்லை அங்கேயே வந்து வேறு மாதிரியான ஏதாவது கெடுதலான ஒரு அசுப பிளானட் ஏதாவது செவ்வாய் இருக்கிறாங்க, இல்லை அங்கேயே வந்து உங்களுக்கு கேது இருக்கார், இல்லை அங்கேயே ராகு இருக்கிறார் அப்படிங்கும்போது அதை நீங்கள் பார்த்துக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமாக படுறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான நம்ம பார்க்க போகிற பார்க்க போகிற ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். அது போக நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். யாருக்காச்சும் இந்த சாய்பாபா கோயிலுக்கு, இந்த மாதிரி குரு பகவான் கோயில், அதாவது குருவாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகும்போது இன்றைய நாள் ஒரு சிறப்பாக இருக்குது. அதாவது ஜீவ சமாதிகள் இந்த மாதிரி வந்து இந்த இந்த நாளில், அதாவது வியாழக்கிழமை நாள்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர்களுடைய சமாதி வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். சித்தர்கள் ஜீவ சமாதி, சமாதின்னு சொல்லக்கூடாது அதை, அது மாதிரியான சித்தர் பீடம், சித்தர்களுடைய பீடத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி மேசம், ஃபஸ்ட்டு மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாலு, சரிங்களா? அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு, சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம் வேண்டியதில்லை. நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விட் நிறைய விஷயங்களில் நீங்கள் மறதி அதிகமாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு பொருளை விட்டுட்டு போகிறது, ஏதாவது ஒரு பொருளை வாங்காமல் வர்றது, திரும்ப போய் வாங்குறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன மறதிகள் உங்களுக்கு இன்றைய நாள் நிறைய இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது இந்த நாள், சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக இன்றைய நாள் உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது, பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு, சரிங்களா? கொஞ்சம் இந்த வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி செலவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு. அதே மாதிரி மூணு நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இடபம், இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம், ரிஷபம் தான் இடம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் ஊதா. முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இன்றைய நாளில் உங்களுக்கு அது நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ரொம்ப நாளாக இழுபறியில் இருந்த கேஸு, ரொம்ப நாளாக இழுபறியில் சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான முடிவாக கூட இது இருக்கலாம். அதே மாதிரி ஒத்துழைப்புகள், உங்கள் வீட்டு அன்றா உற்றார் உறவினருடைய ஒத்துழைப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஊதா. அதே மாதிரி ஆறு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் கவலைகள் குறையும் நாளாகவும், சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும், அனுபவங்கள் ஏற்படும் நாளாக. அதாவது இன்றைக்கி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கவலைகள் இருந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு விலகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாடு முடிஞ்சால் ஒரு சாய்பாபா கோயிலுக்கோ இல்லை அது மாதிரி ஏதாவது சித்தர்கள் கோயிலுக்கோ நீங்கள் போயிட்டு வரும்போது இன்றைக்கி இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அது போக இன்றைக்கி குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுக்கு அந்த மாதிரியான தாட்டு தான் அதிகமாக வரும். ஏன்னா நீங்கள் எப்பயுமே இந்த குரு பகவானுடைய பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் ராசிலேயோ அதே மாதிரி லக்னத்துலேயோ உட்கார்ந்தார் அப்படின்னா உங்களுக்கு அதிகமான ஆன்மீக சிந்தனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பகவான் வந்து குரு பகவான். சரிங்களா? அதனால் நீங்கள் இன்றைய நாள் குரு பகவானோடு சேர்ந்து அவர் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்குள்ள வந்து குரு பகவான் வந்து ஜென்ம குருவாக உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா, உங்களுக்கு ஜென்ம குரு அப்படின்னு நிறையா தான் சொல்லுவாங்க. ஜென்ம குருவை வந்து வனவாசம் போனாங்க அது இதுன்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆன்மீக சிந்தனைகள் நிறைய மேலோங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். குரு பகவான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை சரிங்களா செய்வார். ஏதாவது ரொம்ப தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு கொண்டு போகிற கூட்டிகிட்டு போகிறக்கும் அந்த மாதிரியான இந்த காலகட்டங்களை நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் சிறப்பாகவே அமையும். இந்தாங்க நான் ரொம்ப நாளாக காசிக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க, போக முடியலங்க. ரொம்ப நாளாக ராமேஸ்வரம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க, போக முடியலங்க. ரொம்ப நாளாக வந்து காளகஸ்தி போகணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க, போக முடியலங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்த டைமில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மேன்மையான பலன்கள் கட்டாயமாக இந்த டைமில் நிஜமாகவே உங்களை கூட்டிகிட்டு போயிடும். ஏன்னா இப்போ வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே உட்காந்துட்டார் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவார், அதுக்கான சிந்தனைகளை மேலோங்குவார், அதுக்கான பொருளாதார உதவிகளை செய்வார். கண்டிப்பாக அவர் உங்களை கூட்டிகிட்டு போவார். சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் நாட்டம் கொண்டீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அது நிறைவேறும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசி நிறம் நீலம். சரிங்களா? அஞ்சு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான. அதே மாதிரி இந்த மீன ராசியில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, உங்கள் அப்பா இருக்கிறாங்க, உங்கள் அம்மா இருக்கிறாங்க, இல்லை உங்கள் தாத்தா இருக்கு, யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து இந்த மாதிரியான நீங்கள் ஊக்கப்படுத்தி நீங்கள் செலவு பண்ணி அனுப்பும்போது உங்களுக்கு அது மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ எங்கள் தாத்தா வந்து மீ மிதுன ராசியில் இருக்காருங்க, எங்கள் பாட்டி மிதுன ராசி, எங்கள் அப்பா மிதுன ராசி, எங்கள் அம்மா மிதுன ராசி, ரொம்ப நாளாக கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் காசு செலவு பண்ணி நீங்கள் அவங்கள அனுப்பினீங்கன்னா கட்டாயமாக அந்த நீங்கள் எவ்வளோ காசு போடுறீங்களோ அதுக்கான ரெட்டிப்பான காசு குரு பகவான் உங்களுக்கு கட்டாயமாக கொடுத்துருவார். அதனால் நீங்கள் மேன்மையான ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உதவி பண்ணி இவங்க காசை கொடுத்து நீங்கள் அனுப்பும்போது கட்டாயமாக அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஓகே. அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசி நிறம் சாம்பல். அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் லாபங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி கவனம் மேம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும், கொஞ்சம் அலைச்சல் மேம்படும் நாளாகவும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு லாபம்ங்கும்போது உங்களுக்கு நிறைய அலைச்சல் தான் இருக்கும். அதே மாதிரி யா வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளும் போது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் சாம்பல். எட்டு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிகமாக அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இந்த கடகராசிக்காரவங்களுக்கு ஒன்று சொல்கிறது என்னென்னா, கடகராசிக்காரவங்களுக்கு அதிகமாக வந்து நீங்கள் இந்த வீட்டில் குளிப்பீங்க, ஏதாவது உங்கள் வீட்டில் நீர்நிலைகள் இருக்கும் இல்லையா, உங்கள் ஊரில் உங்கள் ஏரியாவில், அங்கே போய் நீங்கள் வந்து குளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீர்நிலைகளில் குளித்தா மட்டும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்ல விஷயம் என்னென்னா, நீர்நிலைகளில் ரொம்ப நீராடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான வேண்டுதலோ முக்கியமான செய்தியோ நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது நீர்நிலைகள் இருந்தால், கேணி இருந்தால் கூட பரவாயில்ல, கேணியில் கூட நீங்கள் குளிச்சுட்டு இந்த மாதிரி நீர்நிலைகளை குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை கோயிலில் போய் நீங்கள் செய்யும்போது கட்டாயம் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு, வேறு யாருக்கும் கிடையாது. அதனால் நீங்கள் நீர்நிலைகளில் நீங்கள் நீராடுறது உங்களுக்கு உகந்தமான ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மேன்மையான இடத்த கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா? அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சில்வர். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வருத்தங்கள் நீங்கும் நாளாகும், மகிழ்ச்சி மேம்படும் நாளாகும், போட்டிகள் மறையும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாகவே உங்களுக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. நீங்கள் இன்றைய நாளை கொஞ்சம் மகிழ்ச்சியான நாளாக அனுபவிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் சில்வர். சரிங்களா? எட்டு அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வெண் வெண்மஞ்சள். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும், ஆதரவு மேம்படும் நாளாகவும், திருப்திகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். ஆறு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை. பிரார்த்தனைகள் அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி தாமதங்கள் விலகும் நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதாவது நீங்களுடைய வேண்டுதல், அதாவது நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை பண்ணுறீங்கன்னா அது அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி அதிகமான வேண்டுதலை வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் தாமதங்கள்லாம் விலகி மாற்றமான நாளாக கொண்டி கண்டிப்பாக இருக்கும் இன்றைக்கி உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு தென்கிழக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை. சரிங்களா? தென்கிழக்கு கிழக்கு தென்கிழக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை, அனுகூலமான திசை. அதிர்ஷ்டமான நிறம் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு. வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், செலவுகள் உண்டாகும் நாளாகவும், ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த மீனராசிக்கு சொன்ன இல்லையா, மிதுன ராசிக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கும் இருக்குது. உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்துக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான உங்களுக்கு திசை அப்படின்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. மூணு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. சரிங்களா?
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாகவும், புரிதல் உண்டாகும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து இந்த சுக்லபட்சம் அதே மாதிரி கிருஷ்ணபட்சம் இந்த ரெண்டு நாளுக்கு ரெண்டு விதமான இந்த ஆக்டிவிட்டிலையும் மாறிட்டே தான் இருக்கும். ஒரே மாதிரி ஒரு ராசிக்காரங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? தாமதங்கள் விலகும் நாளாகவும், ஆர்வம் உண்டாகும் நாளாகவும், துரிதமான செயல்பாடுகள் இருக்கும் நாளாகவும் இருக்குது. அதாவது துரிதமான செயல்பாடுனா ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கும் இன்றைக்கி உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா வெளி வெளி உலக பட்ட வட்டார பழக்க வழக்கங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுலேருந்து நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண்மை. சரிங்களா? அதே மாதிரி ஆறு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். மகிழ்ச்சிகரமான நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றமான நாள் தான் எல்லா விஷயத்துலையுமே. ஏன்னா மகிழ்ச்சிகரமான நாளும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை உங்கள் மேலே இருக்கிறதுனால உங்களை எந்த விதமான தப்பும் பண்ண விடாமல், எந்த கிரகமும் பண்ண விடாமல் பாதுகாப்பாக இருக்கும். அதனால தான் குருவினுடைய பார்வை வந்து கிடைக்கிறது ரொம்ப வருது. அதுவும் உங்களுடைய கும்பத்தில் குரு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கும்பராசியை பார்க்கும்போது ஒரு சிறப்பான கும்பமாக தான் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி மூணு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு. அனுசரித்து செல்வது நல்லது. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரியும் வந்து கருத்து வேறுபாடுகள் களையிறது இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வச்சுருந்தீங்கன்னா இன்றைய நாள் அதை தூக்கி போட்டு ஒத்துழைப்போடு இருக்க வேண்டிய நாள். கொஞ்சம் பெரியவங்க அனுசரணை கண்டிப்பாக இன்றைய நாளில் இருக்குது. பெரியவங்க ஆலோசனைகள் இன்றைய நாளில் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்கிறபடி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செய்து பாருங்கள் இன்றைய நாள். ஏன்னா பெரியவங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி வியாழக்கிழமை நாளில் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அது நமக்கு குருவாக தான் இருக்கணும். அதனால் நீங்கள் கட்டாயமாக அதை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். அதுலேயும் உங்களுக்கு சிறப்பாகவே ப்ரொடிக்ஷனும் சேர்த்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கடக ராசிக்காரவங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு வரோம் இல்லையா? அது மாதிரி ஏதாவது உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது கட்டாயமாக அதனுடைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி பகவான், சரிங்களா, சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் நீங்கள் ஒரு சனிக்கிழமை நாளுகள்லையோ இல்லை வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை நாள்லையோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சனியினுடைய ஓரை வரும் இல்லையா, சனி நட்சத்திரம் வரும் இல்லையா, அந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் போய் கோயிலில் வந்து உங்களுக்கு நெய்வேத்தியம் கொடுக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதம், பக்தர்களுக்கு தயிர் சாதம் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இல்லைங்க எனக்கு அந்த டைம் அந்த அந்த நாளில் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளில் அதே மாதிரி திங்கக்கிழமை நாளில் திங்கக்கிழமை நாளில் சனியினுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, சரிங்களா, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலில் போய் என்ன பண்ணலாம்னா தயிர் சாதம் கொடுக்கணும். ஏங்க தயிர் சாதம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து பழை பழமையை குறிப்பார், பழமையை குறிப்பார், சரிங்களா? ஆனால் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம பழைய சாதத்தை கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ தயிருங்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சந்திரன். சந்திரன் தான் தயிர். குளிர்ச்சி அப்படின்னாலே சந்திரன் தான், சரிங்களா? அப்போ இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அதனுடைய தோஷம் நீங்கும். சரிங்க, ஒரு ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து புனர்ப்பு தோஷம். அந்த புனர்ப்பு தோஷம் வந்து சரியாகணும் அப்படின்னா கட்டாயமாக இது நீங்கள் செய்யணும். இது செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புனர்ப்பு தோஷம் நீங்கிடும். ஏன்னா அவங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும் இல்லையா? இந்த மாதிரி வந்து சனி பகவானும் செவ் உங்களுக்கு சந்திரனும் ஒன்றா சேரும்போது அதுக்கு பேர் புனர்ப்பு தோஷம். அது வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெடுதல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது தடங்கலாயிட்டது, கல்யாணம் நின்று போகிறது, இந்த மாதிரி சடங்கு, இந்த மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் நின்று போகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து இதுதான், சரிங்களா? அதனால் இதை வந்து நீங்கள் சரி பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும், சரிங்களா? செஞ்சு பாருங்கள். யாருக்காச்சும் இருக்கிறவங்களுக்கு சனியும் சந்திரனும், ஆனால் இது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயந்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வகையில் வந்து சனியும் சந்திரனும் ஒன்றா சேர்றது ஒரு நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இது வந்து இந்த புனர்ப்பு தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? இந்த மாதிரி சனியும் சந்திரனும் ஒன்றா இருக்கிறவங்க மிகப்பெரிய ஹோட்டல் வச்சு பெரிய பிஸ்னஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் வந்து சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்தால் கூட ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும், சரிங்களா? அவங்கெல்லாம் ஹோட்டலில் கொடி கட்டி பறக்க, ஹோட்டல் பிஸ்னஸில் கொடி கட்டி பறக்கலாம், அருமையாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குதா அப்படிங்கிறத எடுத்து பாருங்கள். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. நான் என்ன சொல்கிறேன்னா சனியும் அதே மாதிரி வந்து சந்திரனும் ஒன்றா சேரணும். சந்திரனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் தொழில் சூப்பராக கொடி கட்டி பறக்கும், சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் சுக்கிரனும் சந்திரனும் ஒரே இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஹோட்டல் பிஸ்னஸ். இது வந்து நமக்கு நார்மலாக வச்சுருக்கிற ஹோட்டல், இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இந்த மாதிரி வைக்கிறது, சரிங்களா? சுக்கிரன்னா யார்? செல்வத்துக்கு அதிபதி. சந்திரன்னா ஹோட்டல், சந்திரனுக்கு அதிபதி. ஹோட்டல் மிகப்பெரிய ஹோட்டலுக்கு அதிபதி, மிகப்பெரிய செல்வாக்கான ஹோட்டல் உங்கள் ஹோட்டலாக இருக்கும், புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் நிறையா ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.